நானும் வேண்டிக்கிறேன், நாராயண வேண்டிக்கோங்கண்ணா. உம் வடமதுரை, வடமதுரையா நீங்க? திண்டுக்கல் பக்கமா? Super super. வடமதுரை தான் என்னோட பெரியம்மா இருக்காங்க. ஆம், எங்க பெரியம்மா இருக்காங்க அங்க. எங்கள் பாசமலர் உறவில் இணைந்த அந்த ஆசிரியர் அவர்களுக்கு வணக்கம். சூப்பர் தங்கப்பிள்ளை, நலமா? இன்றைய நாள் எப்படி போனது? அந்த ஆசிரியர் தமிழ் செல்வி அக்கா. சூப்பர் ராஜா தங்கம். ஓ முருகா சகோ கேர்ஸ்மா கூப்பிட்டுருக்காங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. பாசமலர் Harini and Renga சார்பாக அருமை கேர்ஸ்மா. வாங்க சார்லஸ் தோழரே வணக்கம். தோழரை எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆ எங்கே இருக்கீங்க சொல்லுங்க. எம்எல்ஏ தோழியே வணக்கம். சார்லஸ் ஏன் சார்லஸ் தோழர் எப்படி? ஆரம்பிங்க ஆரம்பிங்க. எல்லாரும் சொல்ல சொல்ல நிஜமாலுமே நான் எம்எல்ஏ ஆயிடுவேன் பார்த்துக்கோங்க. வாங்க காந்தி தங்கம்மா வணக்கம். ஹரிணி தேவதைக்கு இனிய வணக்கம். நலமா சாப்பிட்டீங்களா? உங்க காந்தி தங்கப்பிள்ளை. வாங்க காந்தி தங்கம்மா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சாப்பிட்டீங்களா? அன்னைக்கு எந்த கோயிலுக்கு போனீங்க? No problem sister. Tamilselvi சொல்லி கூப்பிடுங்க. அப்படி இல்லை சகோமா. சிஸ்டர்னு சிஸ்டர் இல்லை, அதான் அக்கா. ஐயா, தமிழ் அக்கான்னு கூப்பிடுமா செல்வி அக்கான்னு கூப்பிடுவா? தமிழ் செல்வி அக்கானே கூப்பிட்டுருவா. டீக்கும் காஃபிக்கும் என்ன வித்தியாசம்? டீ வந்து வடிகட்டுவாங்க, காஃபி வந்து வடிகட்ட மாட்டாங்க. நான்லாம் நிஜமாலுமே அவ்வளோ வடிகட்டி விளக்கலன்னா காஃபி போடலாம்னு நினைப்பேன். அடி ஆத்தே என் தெய்வம் அத்தா. ராஜாமா ப்ராப்ளம் அது கேஸ்டா ப்ராப்ளம் உங்களுக்கு? ஸ்ரீனிவாசன் சகோதரி தாங்கள் என்ன சொல்றீங்க எனக்கு புரியல. எனக்கு இங்கிலீஷே தெரியாது. நீங்க இப்படி எழுதுனா சுத்தமாவே எனக்கு தெரியாது. கொஞ்சம் நல்லா தெளிவா எழுதுங்க, இல்லைன்னா தமிழ்ல எழுதிடுங்க. ஹாய் சிஸ்டர் வாங்க வணக்கம். ஓ செல்வம் எத்தனை ஹாய், வாருங்கள் வணக்கம். உங்கள் குடும்பத்தில் உள்ள உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இனிய தைப்பூச திருநாள் நல்வாழ்த்துக்கள். சீக்கிரமா உங்களுக்கும் வாழ்த்துக்கள் சாமி. சாப்பிட்டீங்களா? ஹரிணி தேவதையின் பாசமலர் உறவுகள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம் அப்படின்னு காந்தி தங்கமா சொல்லியிருக்காங்க. சிரிப்பு செம்ம, மிக்க நன்றி பிரபு தேவம்மா, வளர்த்துட்டு வாழ்க. ரொம்ப கியூட்டா நீங்க, ரொம்ப கியூட்டா நீங்க இருக்கீங்க சிஸ்டர், மிக்க சந்தோஷம். என்னை ஹர்னிமானே கூப்பிடுங்க தமிழ்மா. ஆ என்னை ஹர்னிமான் கூப்பிடுங்க, எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஹர்னிமான் கூப்பிடுங்க சரியா? ஆ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன் சிஸ்டர், மிக்க நன்றி வினோத்மா. தமிழ்மா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா? இங்கே வந்து சப்ஸ்கிரைப் இருக்குங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா சொல்லுங்க. பா நம்ம உறவுகளை தமிழ் தமிழம்மாட்ட பேசுங்கப்பா. தமிழம்மா சூப்பராக இருக்கேன். ஹாய்மா வாருங்கள் சகோ வணக்கம். விஜய விஜயபானு ஹாய் சகோதரரே, தாங்கள் எந்த ஊர் சொல்லுங்க, நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. என்னை யார் தெரியவில்லையா? தெரியலண்ணா, இதயம் அண்ணா. சார்லஸ் சகோ, காந்தி மகாலிங்கம் சகோ, ரகுராமன் சகோ, ஸ்ரீனிவாசன் சகோ, இனிய தைப்பூச திருநாள் நல்வாழ்த்துக்கள் அப்படின்னு கேஸ்மா சொல்லியிருக்காங்க. இதயம் அண்ணா சோழ எண்ணம் தானே, எனக்கு யாருன்னு தெரியலையே. சோழ எண்ணம் இல்லை, இன்னொரு அண்ணே வருவாங்கல்ல, ஐயோ அந்த அண்ணன் பேர் மறந்துட்டேனே. நெற்றியில சுருண்ட முடியும் அந்த பாடல் கேமரா காட்டிய வித்தியாசம் வருமே. அப்படியா? ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நம்ம பிள்ளை தான், என்னோட பா பாப்பா தான்.
அம்மா முருகா, அம்மா லைவ்ல இருக்கும் அனைத்து பாச உறவுகளுக்கும் இனிய தைப்பூச திருநாள் நல்வாழ்த்துக்கள். ரொம்ப சந்தோஷம் முருகாம்மா. நீங்கள் பேசுனது கேட்கல. பிரபுதேவம்மா என்ன கேட்கல? நான் பேசுனது கேட்கலையா? என்ன என்ன பேசியிருப்பேன்னு நீங்க நினைக்கிறீங்க சொல்லுங்க. டீ டீ மாதிரி இருக்கும், காஃபி காஃபி மாதிரி இருக்கும். கேஆர்சி சார்லஸ்மா, உங்க தோழரை உங்களை மாதிரி கண்டிப்பா ஆன்சர் பண்ண முடியாது. ஆர்மில இருந்து நல்லா கத்துருக்கீங்க, அது மட்டும் தெரியுது. வடமதுரை வந்திருக்கீங்களா? வடமதுரைக்கு வந்து ஒரே ஒரு தடவை எங்க பெரியம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன். இப்போ வந்து எங்க பெரியம்மா வந்துட்டு அந்த பழைய வீட்டில இருந்து இப்போ புது வீட்டுக்கு பெரிய வீடை கட்டிட்டு மாறி போயிட்டாங்க. வந்திருக்கேன் நான். ஒரு தடவை வந்து ராமதேவர்னு ஒருத்தர் இருக்கா, ஒரு ஒருத்தவங்க இருக்காங்களே, எங்கள் பெரியம்மாவோட கை இது எங்கள் பெரியம்மாவோட பேரனுக்கு வந்து காது குத்து வச்சுருந்தாங்க. அப்போதைக்கு அவங்க ராமதேவர் அவங்களாம் வந்திருந்தாங்க. அப்போதைக்கு ஒரு தடவை வந்திருக்கேன் நான், ஞாபகம் இருக்கு. கேஎஸ்சி சகோதரர் இனிய இரவணக்கம். காந்தி தங்கம்மா சொல்லியிருக்காங்க. எம்எல்ஏ எம்எல்ஏ தாயே வணக்கம். ராஜாமா கிளப்புங்க, காசா பணமா? விஜயபானு சகோ வணக்கம் அப்படின்னு கேரஸ்மா கூப்பிட்டுருக்காங்க. நீங்கள் இப்போதே எம்எல்ஏ தான். M mass L live A அது என்னமாம்மா, அது என்ன எனக்கு தெரியலையே சிஎஸ் அண்ணா. மாஸ் live அற்புதம். ஓகே அற்புதம் கரெக்டா? அற்புதமா இல்லையே, கரெக்டா தப்பா தெரியல சிஎஸ் அண்ணா, சாரி அண்ணா. உங்கள் வீடியோஸ் நல்லா இருக்குமா? சாங்ஸ் எல்லாமே செம்ம collection, keep it great. C K மைனோஸ் ஆசி வீடியோஸ்க்குலாம் கமெண்ட் கொடுங்க சிகே தோழரே. ஏன் கமெண்ட்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? ஹாய் ஃபரூக், ஃபரூக் எப்படி இருக்கா?
A for அன்புடன் அன்புடன்.
நல்லா இருக்கியா? அன்புடனா? எங்க சாரி அண்ணா, அன்புடன் தெரியல அண்ணா, சாரி அண்ணா. மாஸ் live, சாரி எம் என்றால் மாஸ், எல் என்றால் live, ஏ என்றால் அன்புடன்.